சோ இப்போ வந்து புதுசா வந்திருக்கும் இந்த டெபியூ கண்டஸ்டன்ட்ஸ் எல்லாருமே வந்து இத ஃபீல் பண்ணணும் அப்படின்னு நாங்க ஆசைப்படுறோம். சோ தாமு அப்பாவை தொடர்ந்து அடுத்த பாடல் பாடுறதுக்காக let's give it up for Zoya. Zoya கான இரண்டு வார்த்தை ஒரு லட்சம் கான சாங் இதோ.
ம் ஒரு வார்த்தையா போச்சு.
ராஜகாளியம்மா
ஒரு பக்கெட்ல தண்ணி கொடுங்களா.
அன்னைய சோதைய செந்தூர தெய்வானை சிங்கார பூபதி
പറ്റൂല പറ്റില്ല, എനിക്ക് അറിയുന്ന പാട്ട് ഈ പാട്ട് തരില്ല എനിക്ക്.
அது என்ன பாட்டா?
ഒരു പാട്ട്
ஜோயா கேமரா பாரு. ஏப்ரல் ஃபூல் மோளே ரெடியானோ? அது ஏப்ரல் ஃபூலா? ஓகே, சும்மா லொல்லலாய்.
ഓ ഞാൻ പേടിച്ചു പോയി,
ஆ இப்போ
ஆ இப்ப ஜூலை ஃபூல் வரும் பாரு.
ஆமா மோளே, ഈ உண்ட ஃபேஸ் பார்த்தாலே உன்னை வச்சு நல்லா ஜாலி பண்ணணும்னு ஒரு ஒரு ஃபீலிங் வரும்.
കേട്ടതല്ലേ.
அப்படி ஒரு முகராசி உனக்கு இருக்கு.
ஆ, நல்ல ராசி.
அந்த முகராசிக்கு ஒரு நல்ல ஒரு பாட்டு அடிப்பொலி மோனே.
ஏ கோலி சோடாவே, ஏ கறி குழம்பே, குட்டி பாப்பி நான் take me take me. Hey ஏ சிலுக்கு சட்டை நீ வெயிட் கட்ட சொட்டு சொட்டு talk me talk me. ஏ my dear மச்சான் நீ மனசு வச்சா நம்ம ஒரு சிக்கலாம் நெஞ்சு சிக்கு சிக்கு. ராணி என் ட்ரீம்ல வாணி நான் சேரா பத்து கிழச்சா நம்ம பீச்சு பக்கம் போட்டா ஒரு டப்பா குத்து வெட்டா ஒன்னு என்னுடைய ரவுடி பேபி.
You're my only girlfriend. I'll give you two gender. We'll make us new friend, baby.
ஐயோ ரவுடி பேபி ரவுடி பேபி உன்னால என் மூடாச்சு, என் ஹார்மோன் பேலன்ஸ் டேமேஜ் என்னாச்சி, என் மீனாட்சி உனக்கு உன் மேல கண்ணாச்சி. One plus one two மாமா, two plus three three மாமா. ராணி ராணி ஏ கிருஷ்ணவேணி பொடி அது ஒட்டினு மணி ரவுடி பேபி. ஏ கிறுக்கு கிரி அல்ல ஏ கிறுக்கு கிரி கிறுக்கு கிரி
நீ கிறுக்கு கேடின்னு சொல்லியிருக்காங்க.
கிறுக்கு கிரி.
ஆ கிறுக்கு என்ன கண்ணா, நீ கிறுக்கு கெமியா?
அவ தமிழ் வராதுங்க. அவ கேடிக்கு கேடி தானே.
இப்போ ஏன் மந்திரவாதி நீ கேடிக்கு கேடி
கேடிக்கு கேடியா?
கேடிக்கு கேடி.
கிறுக்கு டேஷ் வேற மாதிரி ஒண்ணு சொல்லுவோம், அது இங்க கிடையாது.
ரெண்டு வார்த்தை
ஆ வெட் லுக்குல மோளை, ஆப்பிள் போல் கண்கள், செரி போல் உதடு, அந்த மூக்கு, அந்த கண்ணு, பியூட்டி டாடே.
ஒரு வாட்டி பண்ணிட்டல, அப்புறம் எதுக்கு மறுபடியும் பண்ணணும்?
மறுபடியும் ஏய் என்ன சொல்லிட்டா ஜோயா மேல சும்மா சும்மா பண்ணினா செம்ம டென்ஷன் ஆயிடுவேன் நானு.
ஜோயா ஜோயா
ஜோயா ரெண்டு வருதுல கேடிக்கு கேடி, நான் தான் ரெண்டு வாட்டி பண்ணுவோம்.
அதான் ரெண்டா அவன் நம்பிட்டாடா அவன்.
ஜோயா, இதுக்கே இப்படி இருக்கு. அடுத்த சீசன் ரெடி ஸ்டடி போ வரும் வாணி, வேற லெவலா இருக்கும்.
ஆ
Thank you very much ஜோயாக்காக ஒரு பாலம் கை தாத்தா. சோ தாமுப்பா டீம்ல இருந்து இரண்டு பாடலும் கண்டுபிடிக்காத காரணத்தினால டீம் வாஷ் அவுட் ஆகிவிட்டது.
இங்க பாரு, ஒரு ஆளு மறுபடியும் வரவா? ஒரு ஆளு மறுபடியும் ரிப்பீட் ரிப்பீட் ஜெயிக்கிற வரைக்கும் வந்துட்டே இருக்கலாமா?
ஸ்ப்ரே வேணா வாங்கிக்க, நீங்க திரும்ப வரலாம்.
ஆ நீ உங்க வீட்டுக்கு போய் சவர் ஆன் பண்ணிட்டு பாடிக்கிட்டே இரு, ஜெயிக்கிற வரைக்கும் பாடு, குளிச்சுக்கிட்டே இரு.
சோ இப்போ நீங்க ஒரு பாயிண்ட் எடுத்தா போதும் சார். எடுத்துட்டீங்கன்னா முடிச்சாச்சு, நம்ம உள்ள போறோம். லக்கி ரூம்ல ஒன் லேக் எடுக்கிறோம், ஃபிஃப்டி தௌசண்ட் அப்படி சொல்லிட்டு நம்ம போயிடலாம். அப்படி இல்லைன்னா சிக்ஸ் ஹண்ட்ரட்னு அவங்க சொல்லுவாங்க. ஸோ பார்த்து முடிவு இருக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். அந்த ஃபர்ஸ்ட் சாங் ஒரு வார்த்தை மிஸ்ஸிங் சாங் யாரு பாட அனுப்புறீங்க?
மாதம்பட்டி
மக்கள் ஆசைப்படுறாரு, ஒரு வார்த்தை ஒரு லட்சம். மாதம்பட்டி ரங்கராஜ் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். சார் நீங்க சொல்லுங்க sir. Start music.
Start music.
ஏ
ஈஸி பாட்டு பாடலாம்.
அவன் பாட்டா?
முடிஞ்சிச்சு போ.
நான் ஆட்டோக்கார ஆட்டோக்கார நாலு தெரிஞ்ச ரூட்டுக்காரன், நியாயமுள்ள ரேட்டுக்காரன், நல்லவங்க கூட்டுக்காரன், நல்லா பாடும் பாட்டுக்காரன், காந்தி பிறந்த நாட்டுக்காரன், கம்பெடுத்தா வேட்டக்காரன், எளியவங்க உறவுக்காரன், இறக்கமுள்ள மனசுக்காரன்டா, நான் ஏழைக்கெல்லாம் சொந்தக்காரன்டா, நான் எப்பொழுதும் ஏழைக்கெல்லாம் சொந்தக்காரன்டா. அட அஜுக்கு அஜுக்குதா குமுக்கு இன்னா குமுக்குதா, அஜுக்கு இன்னா அஜுக்குதா குமுக்கு இன்னா குமுக்குதா, அஜுக்குக்கார ஆட்டோக்கார நாலு தெரிஞ்ச ரூட்டுக்காரன், நியாயமுள்ள ரேட்டுக்காரன். ஊரு பெருசாச்சு, சனத்தொகை பெருசாச்சு, ஊரு பெருசாச்சு, சனத்தொகை பெருசாச்சு, பஸ்ஸா எதிர்பார்த்து பாதி வயசாச்சு, வாழ்க்கை பரபரக்கும் நேரத்துல இருக்கும் சாலைகளின் ஓரத்துல, அட கண்ணடிச்சா காதல் வரும் சொன்னாங்க, நீங்க கை தட்டுனா ஆட்டோ வரும் சொல்றீங்க, அட கண்ணடிச்சா காதல் வரும் சொல்றாங்க, நீங்க கை தட்டுனா ஆட்டோ வரும் சொல்றேங்க.
ஏந்தி வரும் பாரு, இது மூணு சக்கர தேரு, நம்பி வந்து ஏறு, நன்மை வந்து சேரும், இறக்கமுள்ள மனசுக்காரண்டா, நான் ஏழைக்கெல்லாம் சொந்தக்காரண்டா.
சார், இது மூணு சக்கரம் தேரு அப்படின்றத ரைட்டா இருந்து நம்பி வந்து ஏறு.
அதை நம்பி வந்து ஏறு.
தம்பி நீ குடிமை ஊத்துட்டு போய் பேன் பாரு.
ஓகே, மூணு சக்கர தேரு ரைட் ஆன்சரா? மூணு சக்கரம் தேரு is the right answer.
நன்மை வந்து சேரும், நீ நம்பி வந்து ஏறு, இறக்கமுள்ள மனசுக்காரன்டா, நான் ஏழைக்கெல்லாம் சொந்தக்காரன்டா, நான் எப்பொழுதும் ஏழைக்கெல்லாம் சொந்தக்காரன்டா.
அதுக்கு இல்ல அதுக்குதா குமுக்கு இல்ல குமுக்குதா அதுக்கு இல்ல அதுக்குதா.
ஆட்டோக்காரன் ஆட்டோக்காரன் நாளும் தெரிஞ்ச ரோட்டுக்காரன், நியாயமுள்ள ரேட்டுக்காரன்.
Start மியூசிக் வந்தமா சொல்றதை கேட்டமா இல்லாம சேட்டை.
இப்போ வந்து ஒன் லேக் ருபீஸ்க்கான ஒரு round sir. As a team captain, as a team leader, Kemi இருக்காங்க, குரேஷி இருக்காங்க, நீங்க இருக்கீங்க. யாரு அந்த ஒரு லட்சம் ரூபாய் ரூம்குள்ள போறாங்க?
கெமி கெமி போட்டோம்.
கெமி போட்டோம். கெமி.